பதினேழு வயசுல இருக்கக்கூடிய அந்த தொழிலதிபருடைய மகன் அந்த போதையில அந்த காரை எடுத்துக்கிட்டு போதையில கண்ட்ரோலே இல்லாம நேர போய் ஒரு ரெண்டு பேர் பைக்ல வந்துகிட்டு இருக்காங்க. இரவு நேரத்துல உணவு சாப்பிட்டு விட்டு அவங்க மறுபடியும் தன்னுடைய ஆபீஸை நோக்கி போகக்கூடிய நேரத்தில் இந்த பதினேழு வயசு பையன் இந்த இரண்டு பேர் மேலையும் ஏற்றக்கூடிய அந்த இரண்டு பேர் ஸ்பாட்லேயே அவர்கள் மரணிக்கக்கூடிய ஒரு நிலை. யோசிச்சு பாருங்களேன்.
புனேவில் மது போதையில் சொகுசு காரை இயக்கி இருவர் உயிரிழப்புக்கு காரணமான பதினேழு வயது சிறுவனுக்கு வெறும் பதினைந்து மணி நேரத்தில் ஜாமீன் வழங்கப்பட்ட சம்பவம் பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியுள்ளது.
விடிய விடிய போதை கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு விட்டு நண்பர்களுடன் அதிகாலை மூன்று மணிக்கு தள்ளாடியபடி சென்று கல்யாணி நகர் ஜங்ஷன் பகுதியில் தறிகெட்டு அதிவேகமாக காரை ஓட்டியுள்ளார். அப்போது எதிரே பைக்கில் சென்ற இருவரை கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்து தூக்கிய சிறுவன் நிற்காமல் சென்றுள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Tamilnadu தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமையின் சார்பாக ஒவ்வொரு நாளும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையும் உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நம்முடைய நாட்டிலே ஏராளமான விபத்துகள் நடக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நம்மால் பார்க்க முடிகின்றது. விபத்துகள் என்பது உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே நடக்கக்கூடிய செயல்களாக இருந்தாலும் தற்போது நடக்கக்கூடிய விபத்துகள் என்பது மக்களுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு நாளும் விபத்துகள் இந்தியாவிலே, நாம் வாழக்கூடிய Tamilnadu டிலே ஏராளமான விபத்துகள் நடக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எதை வைத்து இந்த விபத்துகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று பார்த்தால், டூ வீலர் என்று சொல்லக்கூடிய இந்த பைக், இந்த இருசக்கர வாகனங்கள் மூலமாக தான் அதிகமான விபத்துகள் நடக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த இருசக்கர வாகனங்கள் இன்றைக்கு இளைஞர்கள், பெண்கள் இப்படி எல்லோரும் அந்த வாகனங்களை ஓட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி ஓட்டக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் முறையாக அந்த வாகனங்களை ஓட்ட வேண்டுமோ அதன்படி அவர்கள் வாகனங்களை ஓட்டாமல் அவர்கள் தன்னுடைய ஆசைக்காக வேகத்தை அதிகப்படுத்தி கொண்டு ஓட்டுகின்ற காரணத்தினால் பல்வேறு விதமான விபத்துகளை நம்மால் பார்க்க முடியும். தற்போது பள்ளி விடுமுறைகள் எல்லாம் இன்னும் சில நாட்களில் முடிய போகின்றது. இன்னும் சில நாட்களில் பள்ளிகள் ஆரம்பிக்கப்படுகின்றன, கல்லூரிகள் திறக்கப்படுகின்றன. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் சில செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெரும்பான்மையான மாணவர்கள் பெற்றோர்களிடத்திலே கல்லூரிக்கு செல்வதற்கான முதல் கோரிக்கையாக வைப்பது என்னவென்று சொன்னால், எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்க, அந்த பைக் வாங்கி கொடுத்தாதான் நான் காலேஜுக்கு போவேன், எனக்கு இந்த பைக்கை நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்களிடத்தில் மாணவர்கள் முதல் கோரிக்கையாகவே இந்த இருசக்கர வாகனங்களை பற்றி தான் அவர்கள் வைக்கக்கூடியதை பார்க்குறோம். பெரும்பான்மையான பெற்றோர்களும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், என் பையன் காலேஜுக்கு போக போகிறான், வீட்டிலேருந்து கிளம்பி காலேஜ் வரைக்கும் போகணும், அவனுக்கு பஸ்ஸு பிடிச்சிட்டு போகணும், ட்ரெயினை பிடிச்சிட்டு போகணும்னு சொன்னால் ஒரு பெரிய சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அவன் படிக்க போகிறான், அதனால் ஒரு பைக்கு கேட்குறான், நம்ம வாங்கி கொடுத்துடலாமே, பைக்கு வாங்கி கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு காலேஜுக்கு போவான், வீட்டுக்கு வருவான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை, இருசக்கர வாகனங்களுடைய அந்த கோரிக்கையை அவர்கள் சொன்ன உடனே எதையும் விசாரிக்காமல் அவர்கள் எந்த பைக்கை காண்பிக்கிறாங்களோ உடனே அந்த வாகனத்தை வாங்கி தரக்கூடிய பெற்றோர்களை நம்ம பார்க்குறோம். அப்போ பிள்ளைகள் ஆசைப்படக்கூடிய பொருளை நாம் வாங்கி தருவது தவறு கிடையாது. ஆனால் நம் பிள்ளைகள் ஆசைப்படக்கூடிய பொருள் எப்படிப்பட்ட பொருளாக இருக்கின்றது, அதோடைய தரம் என்ன, அதோடைய நிலை என்ன என்பதை பெற்றோர்கள் ஆய்வு செய்யணும். இந்த வயசில் இந்த பைக்கு கேட்குறானே, நம்ம பையன் இதை கேட்குறான்னு நம்ம இதை வாங்கி தரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் அதை சற்று கவனமாக அதை பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ நம்முடைய பையன் கேட்குறான் அப்படின்னு சொல்லி நானூறு சிசி ஐநூறு சிசி என்று சொல்லக்கூடிய அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்கள் எல்லாம் இன்றைக்கு கடன்பட்டாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி தரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. பெற்றோர்கள் யோசிக்கணும், இவ்வளவு அதிவேகமாக செல்லக்கூடிய அந்த வாகனங்களை எடுத்துக்கொண்டு பிள்ளைகள் வீதியில் செல்லும் பொழுது அதை எடுத்துக்கிட்டு மெதுவாக போக முடியுமா? அப்படி போயிடுவாங்களா? யோசிச்சு பாருங்களேன். அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு விபத்து நடக்கக்கூடிய ஒரு செயலை நாமளே என்ன பண்ணுறோம், அதை ஏற்பாடு பண்ணி தரக்கூடியதாக நாங்கள் பார்க்குறோம். அவர்கள் கேட்குறாங்கன்னு சொன்னால் உடனே நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த பைக்கு தான் உனக்கு பிடிச்சிருக்கா, சரி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி கொடுத்துடக்கூடாது. பெற்றோர்கள் கவனத்தில் வைக்கணும். ஏன்னு சொன்னால் அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு பைக்கை நம்ம வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னால் அதை எடுத்துக்கிட்டு நம்ம பையன் அதை அப்படியே மெல்ல ஸ்லோவாக எடுத்துன்னு போக முடியாது, அது ஸ்பீடாக தான் போகும். அப்போ ஸ்பீடாக போகக்கூடிய நேரத்தில் அந்த பையனுக்கு கண்ட்ரோல் இருக்குமா இல்லையா, அந்த அளவிற்கு இவர் ப்ராக்டிஸ் பண்ணாரா இல்லையா, இப்போ காலேஜ் போகக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு வாகனம் இவருக்கு தேவையா இல்லையா என்பதை பெற்றோர்கள் மிக கவனமாக அதை சிந்தித்து தான் அந்த பொருளை வாங்கி தரக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், வண்டி ஓட்டக்கூடிய பெரும்பான்மையான சிறுவர்கள் ஓட்டுநர் உரிமம், அதாவது லைசன்ஸ் இதுவே இல்லாமலே ஓட்டக்கூடியதை பார்க்குறோம். இன்றைக்கு நிறைய விதவிதமான வாகனங்கள் வந்துருச்சு. வித்தவுட் கீர், அதாவது கீரே போடாமல் ஓடக்கூடிய வண்டி, அதை என்ன பண்ணுறாங்க, ஒரு கையில் ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கிட்டு இன்னொரு கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அந்த செல்ஃபோனில் வீடியோ காட்சிகள் எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு போகக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம இன்றைக்கு சாலைகளில் பார்க்க முடிகிறது. இப்படி போகக்கூடிய நேரத்தில் ஒன்று அவருடைய வாகனமே விபத்துக்குரியதாக ஆகிவிடும், அல்லது அவருக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு பெரிய விபத்து ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். இதையெல்லாம் கவனிக்கிறது கிடையாது. அப்படியே போயிட்டே இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். அதை ஒரு அலட்சியமாக கருதி கொண்டு ஏதோ நம்ம வண்டியை வாங்கிட்டோம் அப்படியே போகிறோம் அப்படின்ற போகிற போக்கில் இப்படி விபத்துகள் நடக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு விதமான உயிர் சேதங்கள், உடல் உறுப்புகள் சேதமாகக்கூடிய நிலை இப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு பல இளைஞர்கள் வாகனங்கள் ஓட்டக்கூடிய நேரத்தில் தன்னுடைய கண்ட்ரோலே இல்லாமல் ஓட்டிட்டு போய் அது போய் ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு காலோ அல்லது ஒரு கையோ இப்படி ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஆகி அது இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் படக்கூடிய சிரமங்கள் எத்தனை எத்தனை. அது பெற்றோர்களால் பார்க்க முடிகின்றதா? அந்த நேரத்தில் பெற்றோர்கள் மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு ஆளாகுவாங்க. என்னப்பா இப்படி ஆயிடுச்சே, நாம் வாங்கி கொடுத்த அந்த வண்டியின் காரணமாகவே என் பிள்ளைக்கு கை போயிடுச்சு, காலு போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேதனைப்படக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். அவருக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டால் அவருடைய உயிர் சேதமோ அல்லது உடலில் உறுப்பில் சேதமோ இப்படி ஏற்படக்கூடிய நேரத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமப்படுத்தக்கூடிய ஒரு காட்சிகளை நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, அதை ஓட்டும் பொழுது சற்று கூடுதல் கவனம் எடுத்து ஓட்டக்கூடியவர்களாக அப்படிப்பட்ட ஒரு உபதேசங்களை பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கு பார்க்குறோம் ஒவ்வொரு விதமான செய்திகள் தினந்தோறும் பத்திரிகையை நம்ம எடுத்தோம் சொன்னால் விபத்துகள் என்ற செய்திகள் இல்லாமல் பத்திரிகையே கிடையாது. டிவி தொலைக்காட்சியில் செய்தி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா ஏதாச்சும் ஒரு இடத்துல இது போன்ற விபத்து அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. சில நாட்களுக்கு முன்னால் பத்திரிகையில் ஒரு செய்தி வருது. என்ன செய்தி என்று சொன்னால், பிரிட்ஜுக்கு மேலே இரண்டு பெண் பிள்ளைகள் ஸ்கூட்டி என்று சொல்லக்கூடிய அந்த வாகனத்தில் இந்த இரண்டு பேர் போகிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் ஒரு கையில் ஃபோனை எடுத்துக்கிட்டு இவர்கள் போகக்கூடிய காட்சிகளை அப்படியே படமாக எடுத்துக்கிட்டே போகிறாங்க. இவர்களுக்கே தெரியாமல் அந்த வண்டியுடைய அந்த ஆக்சிலேட்டரில் கைப்பட்டு வண்டி அந்த நேரத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த பாலத்துக்கு மேலே அந்த வண்டி இவருடைய கண்ட்ரோல் இல்லாமல் அப்படியே அது வீலிங் ஆகி ஜம்ப் ஆகி பாலத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு வீட்டு கூரையின் மீது வாகனமும் இந்த இரண்டு பெண்களும் அந்த கூரையில் போய் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய ஒரு நிலைமை. எவ்வளோ பெரிய விபத்து யோசிச்சு பாருங்களேன். உயிர் சேதம் எதுவுமே ஆகலை. எப்படி நடந்தது? தானாக நடந்ததா அல்ல யாராச்சும் ஒருத்தர் வந்து இவங்களை தள்ளி விட்டாங்களா? கிடையாது. இவர்கள் வாகனத்தை ஓட்டும் பொழுது கவனம் செலுத்தாமல் வேறொரு விஷயத்தில் கவனத்தை செலுத்தி கொண்டு செல்போன் வைத்துக்கிட்டு ஓட்டுறது, செல்போனில் பேசிக்கிட்டே ஓட்டுறது, செல்போனில் வீடியோ எடுத்துக்கிட்டே ஓட்டுறது, இப்படிப்பட்ட நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால் இது போன்ற விபத்துகள் நடக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்குறோம். இன்னொரு வகையில் நம்ம பார்க்க போகணும்னு சொன்னால், இன்றைக்கு போதையில் மதுவை அறிந்து கொண்டு கஞ்சாவை பிடித்து கொண்டு இப்படிப்பட்ட போதைகளை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு அதற்கு பிறகு வாகனம் ஓட்டுறது. அந்த வாகனம் ஓட்டக்கூடிய நேரத்தில் அந்த போதையில் வண்டி ஓட்டினா என்ன ஆகும் யோசிச்சு பார்க்கறது கிடையாது. இவங்களா ஏதாச்சும் ஒரு மரத்துலேயோ வண்டியிலையோ இடித்து இவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தி கொள்வது, அல்லது இவர்கள் இந்த போதையில் வண்டி ஓட்டும் பொழுது மற்றவங்கள் மேலே போய் இடித்து அவங்கள காயப்படுத்துறது, இப்படியான காட்சிகள் தான் இன்றைக்கு அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. சமீபத்தில் கூட பார்க்கலாம், மும்பைக்கு அருகாமையில் இருக்க பூனே என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெரிய தொழிலதிபர் அவருடைய அந்த கார் நான்கு சக்கர அந்த வாகனத்தில் பார்த்தோம்னு சொன்னால் பதினேழு வயசில் இருக்கக்கூடிய அவருடைய பிள்ளை, அந்த தொழிலதிபருடைய மகன், அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த போதையில் அந்த காரை எடுத்துக்கிட்டு இரவு நேரத்தில் அதிவேகமாக அந்த வாகனத்தை ஓட்டிட்டு வந்து அந்த வாகனம் ஓட்டக்கூடிய நேரத்தில் போதையில் கண்ட்ரோலே இல்லாமல் நேராக போய் ஒரு ரெண்டு பேர் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொன்னால் ஐடி ஃபீல்டில் வேலை செய்யக்கூடியவங்க. இரவு நேரத்தில் உணவு சாப்பிட்டு விட்டு அவங்க மறுபடியும் தன்னுடைய ஆஃபீஸை நோக்கி போகக்கூடிய நேரத்தில் இந்த பதினேழு வயசு பையன் போதையில் கண்ட்ரோலே இல்லாமல் அந்த கார் ஓட்டிட்டு வந்து இந்த இரண்டு பேர் மேலேயும் ஏற்றக்கூடிய அந்த இரண்டு பேர் ஸ்பாட்லேயே அவர்கள் மரணிக்கக்கூடிய ஒரு நிலை. யோசிச்சு பாருங்களேன்.
புனேவில் மது போதையில் சொகுசு காரை இயக்கி இருவர் உயிரிழப்புக்கு காரணமான பதினேழு வயது சிறுவனுக்கு வெறும் பதினைந்து மணி நேரத்தில் ஜாமீன் வழங்கப்பட்ட சம்பவம் பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியுள்ளது.
வார இறுதி நாட்களில் போதை விருந்தில் பங்கேற்பதும் விடிய விடிய நடனமாடிவிட்டு அதிகாலையில் காரில் வீட்டிற்கு செல்வதும் பணம் படைத்த இளைஞர்களுக்கு வாடிக்கையாக மாறிவிட்டது. இதனால் ஏற்படும் விபத்துக்கள் சிசிடிவி காட்சிகளில் சிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் வெளி உலகிற்கு தெரிவதில்லை. புனேயில் அப்படி ஒரு சம்பவம்தான் அரங்கேறி உள்ளது. ரியல் எஸ்டேட் தொழிலதிபரின் பதினேழு வயது மகன் தந்தையின் போர்ஷே சொகுசு காரை எடுத்துக்கொண்டு நள்ளிரவு மது விருந்திற்கு சென்றுள்ளார். நகரின் முக்கிய பகுதியில் பப்பில் விடிய விடிய போதை கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுவிட்டு நண்பர்களுடன் அதிகாலை மூன்று மணிக்கு தள்ளாடியபடி சென்று காரை எடுத்துள்ளார். கல்யாணி நகர் ஜங்ஷன் பகுதியில் தறிகெட்டு அதிவேகமாக காரை ஓட்டியுள்ளார்.
அப்போது எதிரே பைக்கில் சென்ற இருவரை கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்து தூக்கிய சிறுவன் நிற்காமல் சென்றுள்ளார். இந்த கோர விபத்தில் பைக்கில் பயணித்த அனீஷ் துடியா, அஸ்வினி கோஷ்டா ஆகிய இரண்டு பேரும் தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் ஆண் பெண் இருவரும் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தனர். விபத்தை ஏற்படுத்திய கார் தடுப்புச் சுவரில் மோதி நின்ற நிலையில் அதை சுற்றி வளைத்த பொதுமக்கள் காரை மடக்கி சிறுவனை வெளியே இழுத்து தர்ம அடி கொடுத்து எர்வாடா போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குது? அநியாயமாக ஒரு இரண்டு பேருடைய உயிர் போயிடுச்சா இல்லையா? எங்கே தவறு நடக்குது? இவர் போதையில் வண்டி ஓட்ட முடியாமல், ஓட்ட தெரியாமல் கொண்டு வந்து அப்பாவிகளாக செல்லக்கூடிய அவர்கள் மீது ஏற்றி கொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோமா இல்லையா? இப்படி ஒரு செய்தி இரண்டு செய்தி கிடையாது. ஒவ்வொரு நாளும் பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை பார்த்தோம் என்று சொன்னால் விபத்துகளை பற்றி தான் அதிகமான செய்திகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு விபத்துக்கு பிறகு அவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், இழக்கக்கூடிய அந்த இழப்புகள், இதை பற்றியெல்லாம் யோசிப்பது கிடையாது. சமீபத்தில் கூட பார்க்கலாம், மதுராந்தகம்ல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்தது. கடலூர் மாவட்டத்திலேருந்து Chennai விமான நிலையத்திற்கு ஒரு குடும்பமே வராங்க. வந்துட்டு விமான நிலையத்தில் அந்த குடும்பத்துடைய தலைவரை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு போகக்கூடிய நேரத்தில் அந்த வாகனம் ஓட்டக்கூடிய டிரைவருடைய சில கவனம் குறைவானால ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து. முன்னாடி போகக்கூடிய லாரியில் இடித்து எல்லாமே ஸ்பாட்டில் அவுட்டு. அந்த வண்டியில் இருந்த டிரைவர் ஸ்பாட் அவுட்டு, அந்த வண்டியில் இருந்த துபாய்க்கு போனார், சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வந்தாங்களே அவருடைய மனைவி ஸ்பாட் அவுட்டு, அந்த வண்டியில் பின்னாடி உட்கார்ந்திருந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று பிள்ளைகள், இந்த கணவன் மனைவியுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய மூன்று ஆண் பிள்ளைகள், அதில் இரண்டு பேர் ஸ்பாட் அவுட்டு, ஒரு பையன் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் மருத்துவமனையிலிருந்து அந்த பையனும் மௌத்தா போகக்கூடிய நிலை. இப்படி ஏராளமான பாதிப்புகளை அந்த விபத்துக்கு பின்னால் அந்தந்த ஒவ்வொரு குடும்பங்களும் சந்திக்கக்கூடியதை பார்க்குறோம். அப்போ இப்படி ஒவ்வொரு காட்சிகளையும் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன மெசேஜ் கிடைக்குதுன்னு சொன்னால், ஒரு ஆக்சிடெண்ட்டை நம்ம பார்க்குறோம், ஒரு விபத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாம் இதையெல்லாம் நம்ம வெறும் செய்தியாக பார்த்துட்டு கடந்து போகக்கூடாது. பெற்றோர்கள் செய்தியாக பார்த்து விட்டு அப்படியே கடந்து போகக்கூடாது.
மதுராந்தகம் அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உட்பட நான்கு பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிலாவட்டம் Chennai திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் முன்னால் சென்ற லாரி மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரின் முன்பகுதி நொறுங்கிய நிலையில் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் உயிரிழந்தனர். ஒரு சிறுவன் மட்டும் படுகாயமடைந்து செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்தவர்கள் கடலூர் மாவட்டம் மேல்பட்டம் பாக்கம் பகுதி சேர்ந்த அப்துல் என்பவரது மனைவி, அவரது இரு மகன்கள் மற்றும் காரின் ஓட்டுநர் என்பது தெரியவந்தது.
அப்துலை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு திரும்பும்போது அவர்கள் விபத்தில் சிக்கியிருப்பதும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் அப்துலின் இரண்டாவது மகன் எனவும் தெரியவந்தது. விபத்து தொடர்பாக மதுராந்தகம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதோடு தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்த விபத்துக்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய பாதிப்பு என்ன, நாம் சந்திக்கக்கூடிய இழப்பு என்ன, இதனால் நாம் படக்கூடிய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரியான விபத்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்திவிடக்கூடாது. நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாகனம் ஓட்டுறோம்னு சொன்னால் அதில் நாம் அலட்சியமாக இல்லாமல் நாம் கரெக்டாக ஓட்டக்கூடிய மக்களாக இருக்கணும். அதை நம்ம முறையாக கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு நிலை நாம் ஏற்படுத்தி கொள்ளணும். ஆனால் அந்த நிலை இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு லைசன்ஸே இல்லாமல் ஓட்டுறது, மக்களை போய் அவர்கள் மேலே போய் இடிக்கிறது, இப்படியான காட்சிகளை நாம் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையில் பார்க்க முடிகின்றது. இப்போ வரக்கூடிய நாட்களில் இதைவிட அதிகமாக வேகம் செல்லக்கூடிய வாகனங்கள் ஒவ்வொரு நிறுவனங்களும் தயார் செய்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடிய அந்த வாகனங்களை வாங்கி நாம் ஓட்டுறது தவறு கிடையாது. நமக்கும் அந்த வாகனத்து மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஆசை இருக்கும், அதை வாங்குவோம், வாங்கி நம்ம அதை நம்ம பயன்படுத்தலாம், அது தவறு கிடையாது. நாம் அந்த வாகனங்களை எடுத்து ஓட்டக்கூடிய நேரத்தில் நாம் போகக்கூடிய road கண்டிஷன் எப்படி இருக்குது, இந்த ரோடுடைய அகலம் எப்படி இருக்குது, நாம் போகும் பொழுது நமக்கு முன்னாடி பின்னாடி வாகனங்கள் வருது, அவங்களுக்கு நாம் இடம் கொடுக்கணுமே, அவங்களுக்கு நாம் இடையூறு இருக்கக்கூடாதே அப்படின்ற ஒரு சிந்தனையோடு செயலோடு தான் வாகனங்களை ஓட்டக்கூடியதாக இருக்கணும். இப்படி எந்த ஒரு சிந்தனை இல்லாமல் வாகனத்தை எடுத்தோமா, நம்ம பாட்டுக்கு நாம் அப்படியே சர்ருன்னு ஸ்பீடாக எடுத்து போனோமா, திடீர்னு பிரேக் அடிச்சோமா, பின்னாடி வரவங்களை ஒரு பிரச்சனையை கொடுத்தோமா அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துடக்கூடாது. இன்றைக்கு நாம் பார்க்குறோம், விலை உயர்ந்த வாகனங்களை பெற்றோர்கள் இது போன்ற இளைஞர்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். இதை வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறான் பெற்றோர்கள், இதை யோசிக்கிறீங்களா? இவ்வளவு ஹை ஸ்பீடாக போகக்கூடிய இந்த பைக்கை கேட்குறானே, இந்த பைக்கை வச்சுக்கிட்டே நம்ம பையன் என்ன பண்ணுவான்? இது மெதுவாக போயிட்டு வருவானா, இல்லை வேகமாக ஓட்டுவானா? பைக் எடுத்துக்கிட்டு எங்கே போகிறான், எப்படி ஓட்டுறான், ஏதாச்சும் பார்க்குறீங்களா? பெரும்பான்மையான பெற்றோர்கள் இதை கவனிக்கிறதே கிடையாது. காவல்துறையும் எவ்வளவு அவங்களை தடுத்து நிறுத்த முடியுமோ அவ்வளவு அந்த செயல்களை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதையும் தாண்டி இன்றைக்கு இந்த மாணவர்கள், இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, வீட்டில் வாங்கி தரக்கூடிய அந்த இருசக்கர வாகனங்களை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், பெரும்பான்மையான நகரங்களில் பாருங்கள், இந்த பாலங்கள் இருக்குல்ல, பிரிட்ஜு, Chennai போன்ற நகரங்கள்லாம் நம்ம பெரும்பாலும் பார்க்கலாம். ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான பாலங்கள் அந்த ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏறுற இடத்துலையும் இறங்குற இடத்துலையும் காவல்துறை அவங்க பேரிகேட் போட்டு லாக் பண்ணிவிடுவாங்க, பிரிட்ஜு வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. இது எதுக்காக மூடி வைக்கிறாங்க? இப்படி இந்த பிரிட்ஜுகள் எல்லாம் இரவு நேரத்தில் எந்த ஒரு வாகனங்களும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காது அப்படின்றதுக்காக இந்த இளைஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பாலங்கள் மேலே ஏறி இந்த வேகமாக செல்லக்கூடிய இந்த இருசக்கர வாகனங்களை வைத்துக்கொண்டு அந்த பிரிட்ஜுக்கு மேலே வீலிங் பண்ணுறது, அப்படியே ஸ்டாண்டு தரையில் படுற மாதிரி ஓட்டுறது, அதுலேருந்து நெருப்பு வரக்கூடிய காட்சி, அந்த பைக்கு மேலே நின்று ஸ்டண்ட்டு காட்டுறது, இப்படி செய்யக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு பெரும்பான்மையான இளைஞர்கள் இப்படி தன்னுடைய வீட்டுக்கே தெரியாமல் தாய் தகப்பன் எல்லாம் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வாங்கி தரக்கூடிய அந்த பைக்கில் அந்த பெட்ரோலை போட்டுக்கிட்டு வீட்டில் சாப்பாடுக்கு காசு இருக்கா இல்லையா இதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. வீட்டு வாடகை கொடுத்தாங்களா, நமக்கு படிக்க வைக்கிறாங்களே, காலேஜ் ஃபீஸு எப்படி கட்டுறாங்க, இன்றைக்கு இப்படிப்பட்ட இளைஞர்கள் யோசிக்காமல் வீட்டில் தரக்கூடிய அந்த பணத்தை வாங்கி பெட்ரோலை போட்டுக்கிட்டு தன்னுடைய நண்பர்களோடு இப்படியெல்லாம் செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். இந்த செயல்கள் ஒரு நாள் இரண்டு நாள் அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக அவர்களுக்கு தெரிந்தாலும் அது காலம் போன போக்கில் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்றாலும் அது ஒரு பெரிய விபத்தாக மாறக்கூடியதை பார்க்குறோம். பாலங்களில் இந்த மாதிரியெல்லாம் சாகசங்கள்லாம் காண்பித்த இளைஞர்கள் பாலத்தை உடைத்து பாலத்திலிருந்து கீழே விழுந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? உயிர் சேதம் ஏற்பட்ட காட்சிகளை செய்திகளெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்போ இதையெல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்போ வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது? பிள்ளைகள் எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு நிலை இல்லை. என்னதான் பெற்றோர்கள் சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய நிலை இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ பெற்றோர்கள் என்ன செய்யணும்? பெற்றோர்களுடைய பேச்சை, அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசங்களை கேட்கவில்லை என்று சொன்னால் அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்களை பிள்ளைகள் கேட்டால் அதை வாங்கி தரக்கூடாது. அப்படி வாங்கி தரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதற்குன்னு ஒரு வயசு வரும், அந்த நேரத்தில் வாங்கி தரலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு பெற்றோர்கள் தள்ளப்படணும். அவன் கேட்குறான், பையன் கேட்குறான், நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னால் இதுதான். தன்னுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு அந்த வாகனங்களை சும்மா போகாமல் எப்படி போகிறாங்க நம்ம பார்க்குறோமா இல்லையா? இது ஆங்கில புத்தாண்டுகள்லாம் கொண்டாடுறாங்க. நியூ இயர் கொண்டாட்டத்தில் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, பேரிகார்டு போட்டு ஒரு சில சாலைகளை மூடி வச்சிடுறாங்க. ஆனால் இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, எந்த பேரிகேடை போட்டு அந்த சாலையை மறைத்தார்களோ அதே பேரிகேடை அதை பைக்கில் பின்னாடி ஒருத்தர் உட்கார்ந்துக்கிட்டு அதிவேகமாக செல்லும் பொழுது அந்த பேரிகேடையே இழுத்துக்கிட்டு போகிறது, அதில் ஒரு விளையாட்டான். அப்படி போகக்கூடிய நேரத்தில் பேலன்ஸ் பண்ண முடியாமல், கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்படியே விழுந்து கையை காலை உடைத்து கொண்டு சில நேரங்களை உயிரையே விட்டு இப்படியெல்லாம் விபத்துகள் நடக்கூடியதை பார்க்குறோம். அப்போது இந்த மாதிரியான விபத்துகளை எல்லாம் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வாங்கி தரக்கூடிய அந்த இரண்டு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் என்பது நல்ல யோசித்து எப்படி அவர்களுக்கு நாம் சொல்லணுமோ அதன்படி நாம் சொல்லி அவர்களுக்கு அந்த வாகனங்களை குறிப்பிட்ட அந்த வயதுக்கு பிறகு வாங்கி தருவதுதான் சிறந்ததாக இருக்கும் என்பதை பெற்றோர்களுக்கு நாம் ஒரு அறிவுரையாக சொல்லிக்கொண்டு, அதே நேரத்தில் இளைஞர்கள் யோசிக்கணும். ஒரு மாணவரை பார்க்குறோம், அப்படியே பைக் ஆக்சிடெண்ட்டில் போனேன், இப்படி வீலிங் பண்ணேன், பைக்கு விழுந்து அப்படியே கை துண்டாக போயிடுச்சுன்றான். ஒரு கையை வச்சுக்கிட்டு நான் கஷ்டப்படுறேன், வாழ்க்கையே வெறுத்துட்டேன், ஒரே கையில் சாப்பிடணும், ஒரே கையில் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அழக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலை எந்த ஒரு மாணவருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இது போன்ற விபத்துகளை எல்லாம் உங்கள் பார்வைக்கு நாம் செய்தியாக சிந்தனையாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் எந்த ஒரு மாணவனாக இருந்தாலும் இது போன்ற இரண்டு சக்கர வாகனங்களில் சாகசங்கள் செய்யாமல் எப்படி நாம் நல்ல முறையில் தன்னுடைய வீட்டை விட்டு கிளம்புறோமோ அதே போன்று சிறந்த முறையில் பயணத்தை முடித்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு அது போன்ற ஒரு நிலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுரையும் ஒரு கோரிக்கையும் உபதேசமாக நாம் செய்துவிட்டு இந்த செய்தியும் சிந்தனையும் நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள Tamilnadu தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.